Hello girls, welcome back Nila beauty official. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்க நம்புகிறேன். கேர்ள்ஸ் வாங்க இன்றைக்கி பார்க்கலாம். வெரி கிரேட்டான okay black tea and white saffron flowers, குங்குமப்பூ. ஓகே, அந்த டீ தான் நம்ம மேக் பண்ண போகிறோம். பட் மேக் பண்ணி இந்த டீ வந்து எப்படி குடிக்கணும் அப்படின்னு நான் மேக் பண்ணி உங்களுக்கு இதோட விட்டமின்ஸ்கள் என்ன, எதுக்கு இது நல்லது அப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், நான் இது வந்து இப்போ நான் சஃப்ரான் குங்குமப்பூ டீ தான் நான் எடுத்திருக்கேன். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பார்க்கலாம். குங்கும டீ பிளாக் டீயோட இது மிக்ஸ் பண்ணியிருக்கு. ஓகே, இப்போ நம்ம நார்மலாக டீ எடுக்கிறத விடையும் இந்த மாதிரி சின்ன சின்ன டீகள் இங்கே பாருங்கள், நான் மேக் பண்ணி எடுத்திருக்கேன் இப்போ ட்ரிங்க் பண்ண. பட் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிற நேரம் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம அழகு குறிப்புகளில் சஃப்ரானும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிரேட்டான ஒரு ஃப்ளவர் அது. எஸ், பட் என்னென்னா இதை வந்து நீங்கள் எதுக்கு எடுத்துக்கொள்ளணும் இந்த டீ அப்படின்னா, இது வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்ம முகத்தில் பிம்பிள்ஸ் இருக்கும் பாருங்கள், பிம்பிள்ஸ், மங்கு, அந்த மாதிரி வறண்ட அந்த ஸ்கின்ஸ், அப்படி அந்த ஒயிட்டாக இருக்கணும். நம்ம இப்போ நீங்கள் எல்லாம் கேட்கலாம், இதை குடித்த உடனே ஒயிட் வந்துருமான்னு. நோ, இயற்கையாகவே வர ஒயிட்டு ஓகே ஸ்கின். பட் நம்ம கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம் நம்ம கலரை. ஸோ அதுக்கு பியூரான கேரட் ஜூஸ், ஏபிசி ஜூஸ், அந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ்களை எடுத்துக்கலாம். ஒலிவ் ஆயில் மேக் பண்ணிக்கலாம் பாடி ஸ்கின்க்கு. ஸோ அந்த மாதிரி. பட் இது வந்து நம்ம இன்டேக்காக எடுக்கிறது வெரி இம்பார்ட்டண்ட். இதில் வந்து பிளாக் டீயோட மேக் ஜாயினில் இருக்குது குங்குமப்பூவும் சஃப்ரான் ஃப்ளவரும் யூஸாக தான் இதில் இருக்குது, மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது. பட் நம்ம இது ஒவ்வொரு டைம்லையும் நம்ம ஒன்று நைட்டு இல்லை மார்னிங் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, இல்லை ஈவினிங், it's okay, நீங்கள் எனி டைம் ஓகே. பட் இதை எடுத்துக்கிட்டால் வெரி இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு வந்து இந்த எல் இந்த குங்குமப்பூவில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும். கண் பார்வையிலேருந்து மூளை வளர்ச்சியிலேருந்து நிறைய நிறையா இருக்குது. நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட்டாக காட்டுறது இந்த குங்குமப்பூ தான். பட் எதாக இருந்தாலும் ஓகே, நொட்டு டூ மச் நம்ம எடுக்கணும் இல்லை, அது விளைவுகளை தரும். ஓ நான் ஒயிட்டாக வரப்போகிறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் குங்குமப்பூவை அந்த என்னத்தை சஃப்ரான் ஃப்ளவரை டூ மச்சாக எடுக்கக்கூடாது. No, this is going to from blood. Too மச்சாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுவும் பெரிய விளைவுகளை உங்களுக்கு தரும். எல்லாமே லிமிட்டு தாங்க, எதை எடுக்கணுன்னாலும் லிமிட். ஸோ அந்த மாதிரி இந்த இந்த பிளாக் டீலையும் சஃப்ரான் இருக்குது, அந்த ஃப்ளவர் குங்குமப்பூ மில்க் மேக் பண்ணி இருக்குது. பட் நீங்கள் இதை எடுத்துக்கிறேன்னா உங்களுக்கு சம்திங் சிம்டம் சிம்டம்ஸ் இருக்கும். நம்ம கூந்தல்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கின் ஒயிட்டாக வாரத்துக்கு, மங்குகளுக்கு, பிம்பிள்ஸ்களுக்கு, நிறைய நம்ம உடலில் இருக்க உறுப்புகளுக்கு இந்த டீ வந்து யூஸ் ஆகுது. ஓகே, பட் இது நொட்டு பிளாக் டீ மட்டும்னா அது விளைவுகள் வரும்னு சொல்லலாம். பட் நோ, இதில் மேக் பண்ணியிருக்குது சஃப்ரானும், சஃப்ரான் அந்த குங்குமப்பூவும் இதில் மேக் மிக்ஸ் பண்ணி இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மெத்தடை நம்ம இன்டேக் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம முகத்தில் பிம்பிள்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிக்கொள்ளலாம். Not only pimples, மங்கு பிம்பிள்ஸ், நம்மளுக்கு என்னடா நம்ம இந்த கலராக இருக்கமே, நம்ம கொஞ்சமாவது ஒயிட்டாக வர மாட்டோமா அப்படிலாம் நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்துக்கொள்ளலாம். கேரட் ஜூஸ் எல்லாம் வெரி கிரேட்டுங்க. எஸ், அது மாதிரி டொமேட்டோ நம்ம அதெல்லாம் இன்டேக்காக எடுத்துக்கிறது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். பட்டு இந்த இது வந்து நான் சொல்கிறது என்னென்னா, இது நீங்கள் நைட்டுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம பெட்டுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நொட்டு நைட் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, ஈவினிங் அந்த மாதிரி it's கிரேட்டாக ஒர்க் அவுட் ஆகும் இந்த டீ. ஸோ இதை நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சூஸ் ஷேர் பண்ணுறேன். பட் உங்களுக்கும் இது வாங்க முடிந்தால் வாங்கி நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். Thank you for வாட்சிங்.